Audio Jungle.
Thiruvenkadu அருகே திருக்காட்டுப்பள்ளியில் அமைந்துள்ள ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோலவில்லிராமன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருவெண்காடு அருகே பார்த்தன்பள்ளி பார்த்தசாரதி ஆலயத்திற்கு உட்பட்ட ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோலவில்லி ராமர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற்று இருபத்தி ஒரு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் பக்தர்கள் பங்களிப்புடன் ஆலயம் மறுசீரமைக்கப்பட்டது. தொடர்ந்து மகா சம்ப்ரோஷணம் எனப்படும் கும்பாபிஷேகம் காலை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த இருபதாம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கின. யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு ஐந்து கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. ஐந்தாம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்த நிலையில் மகா பூர்ணாகதி மற்றும் மகா தீபாராதனைக்கு பிறகு மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் கோபுர கலசங்களுக்கு எடுத்து வரப்பட்டு பார்த்தசாரதி பெருமாள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகாராண்யம் பூஜ்ய ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
இறைவா போற்றி. நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.